ஒரு பெண்ணினூடாக கேட்கப்பட்ட கேள்வி இது. அதாவது எனக்கு தகப்பன் மௌத்தாயிட்டாரு, தாய் மௌத்தாயிட்டார், எனக்கு ஆம்பளை பிள்ளையும் இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளை தான் இருக்கு, சரிதானே? இந்த நிலையில் என்னுடைய சிற்றப்பா இருக்க, என்னுடைய சொத்துகளில் சிற்றப்பாக்கு பங்கிருக்கா என்று கேட்குறாங்க. சொத்துல அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கும் மூணா புடிச்சு ரெண்டு பங்கு வைத்திருக்கு. 100 ரூபா என்றால் 66 ரூபா போய்த்திருக்கு. மிகுதி யாருக்கு போகும்? அந்த பெண்ணினுடைய பாப்பாவின் தம்பிக்கு போகும், சிற்றப்பாக்கு. கணவன் இருந்தால் அந்த பெண்ணுடைய சொத்துல நாலா புடிச்ச பங்கு கணவனுக்கு போய்த்திரும். 100 ரூபாண்டா 25 ரூபா, 100 லட்சம் என்றால் 25 லட்சம் ரூபா. பொம்பளை பிள்ளைகளுக்கு 66,66,000. மீதி யாருக்கு போக போகுது? 91,000 சொச்சம் போய்த்து. மீதி யாருக்கு போகணும்? பாப்பாவினுடைய சகோதரர்களுக்கு போகணும். இது அல்லாஹ்வுடைய சட்டம். ஆனால் நம்முடைய சமுதாயம் என்ன செய்து மொத்த சொத்தை மாறி கொடுக்குறாங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கே கொடுத்துருவாங்க. பாப்பாவுக்கு கணவனுக்கு போனாலும் அதுவும் திருப்பி பொம்பளை பிள்ளை தான் போகணும். இப்படி செய்யும்போது அவர்கள் சொத்தில் சொந்த சிற்றப்பாக்கு கொடுக்க வேண்டிய பங்கு, அந்த பங்கு அல்லாஹ்விட்ட பங்கு, அதை கொடுக்காதால் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதால் அவர்கள் நரகவாதிகளாக மாறிவிடுவார்கள். இந்த வரம்பை மீறுகிறவருக்கு யுதுஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹாங்கார். அல்லாஹ் காட்டிய இந்த சொத்து பங்கீட்டை யார் அதுக்கு மாறு செய்கிறாரோ நிரந்தரமாக அல்லாஹ் நரகத்தில் போடுவான் என்கிறார். ஊராருக்கு சேர வேண்டிய ஹக்கை அவர் அனுபவிக்கிறார். இதில் ரெண்டு பேரும் பங்குதாரர்கள். யாரு? தாயும் பங்குதாரராகிறான். ரெண்டாவது, அந்த சட்டத்தை தெரிந்திருந்தால் அந்த பிள்ளைகளும் பங்குதாரர் ஆவார். அவர்களுக்கு அந்த சொத்து சேர மாட்டார். 66% போனால், 3ல் 2 போனால் மிகுதி அவ்வளோமா இருக்கு. கணவன் இல்லாட்டி மௌத்தானார் அந்த தாயினுடைய சாச்சாக்கு போயிட்டு முழு சொத்து. பாப்பா இல்லாத நேரம், ஆம்பளை பிள்ளை இல்லாத நேரம். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீறாதீர்கள்.